Praise the Lord. இந்த ஜூடா ஷால் கோ அப் என்கிற ஆராதனை வேளைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்முடைய கர்த்தர் நல்லவர். கடந்த மாதம் முழுவதும் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்தார். இந்த புதிய வருஷத்துல புதிய மாதத்துல இரண்டாவது வாரத்துக்குள்ளே நடத்தி வந்திருக்கிறார். அவருடைய கிருபை மேலானது. ஆமென். அதைத்தான் தாவீது சொல்லுகிறார். ஆமென், என் ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது. அவருடைய கிருபை தான் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் இம்மட்டும் நடத்தி வந்ததற்கு காரணம். உலகத்துல பார்த்தோம் என்றால் ஆங்காங்கே அழிவுகள், கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள் ஆமென் நடந்து கொண்டிருக்கிற நேரத்திலே நம்மை மாத்திரம் கர்த்தர் அவருடைய சட்டைகளின் கீழ் ஆமென் பாதுகாத்து வருகிறார் என்றால் ஆமென் அவருடைய பிள்ளைகளாய் இருப்பதுதான் காரணம். இன்றைக்கும் கூட ஒரு வசனத்தை நம்ம வாசித்து இயேசப்பாவை ஆராதிக்க போகிறோம். பைபிளில் ரூத் என்கிற புஸ்தகத்திலே இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. இதுல இரண்டு ஆசீர்வாதம் இருக்கிறது. என்னவென்றால், இஸ்ரவேலின் தேவனிடத்தில் வரும்பொழுது அவருடைய செட்டைகளின் கீழ் வரும்பொழுது அடைக்கலம் கிடைக்கிறது. இரண்டாவது நிறைவான பலன் கிடைக்கிறது. ஆமா, இன்றைக்கு கூட நீங்க அநேக இடங்கள்ல அடைக்கலம் தேடி போயிருக்கலாம். எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில இருந்திருக்கலாம். எங்கேயுமே அடைக்கலம் கிடைக்காமல் இருந்திருக்கலாம். ஆமீன், உங்களுக்கான ஒரு ஆமீன் பாதுகாப்பு இருக்கா இல்லாமல் இருக்கலாம். உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு தேவன் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் நம்ம வந்து அடையணும். அவருடைய அடைக்கலத்துக்குள் வந்து அடையும் பொழுது ஆமென் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கு கூட நம்ம ஒரு ஆமென் பாடலை பாடி இயேசப்பாவை ஆராதிக்க போகிறோம். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். இருக்கிற இடத்துல கைகளை தட்டி, உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. அவர் வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். உன் வழிகளில் எல்லாம் உன்னை தூதர்கள் காத்திடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடி தங்கள் கரங்களில் ஏந்திடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடி தங்கள் கரங்களில் ஏந்திடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். தேவன் உன் அடைக்கலமே, ஒரு பொல்லாப்பும் உன்னை சேருமோ? ஒரு வாதையும் உன் கூடாரத்தையே அணுகாமலே காத்திடுவார். உலகத்துல அநேக கொள்ளை நோய் பரவலாம், ஆனா உங்க வீட்டை அணுகாது, நம்முடைய வீட்டை அணுகாது. ஏன் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவின் பாதுகாப்பு, இயேசு கிறிஸ்துவின் நாமம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை. ஆமே, நம்ம வீடுகளுக்குள்ள அசைவாடும் பொழுது கர்த்தர் நம்முடைய வீட்டை வேலியடைத்து பாதுகாக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு இருக்கிற இடத்துல சொல்லுங்க, தேவனுன் அடைக்கலமே, ஒரு பொல்லாப்பும் உன்னை சேருமோ? ஒரு வாதையும் உன் கூடாரத்தையே அணுகாமலே காத்திடுவார். ஒரு வாதையும் உன் கூடாரத்தை அணுகாமலே காத்திடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். சொல்லுவோம், அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். ஆமென். சிங்கத்தின் மேல் நடந்து வலு சர்ப்பத்தை மிதிப்பாய். அவர் நாமத்தை நீ முற்றிலும் நம்பினதால் உன்னை விடுவித்து காத்திடுவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் மாத்திரம் அதிகமாய் விசுவாசம் உள்ளவர்களுக்கு ஆமென் அவர் செய்கிற காரியம் மிகவும் பயங்கரமாய் இருக்கும். ஆமென். வேதம் சொல்லுகிறது, ஆமென், கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்றைக்கு நம்ம பாக்கியவானாய் பாக்கியவதியாய் இந்த பூமியிலே விளங்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய நாமத்தை நம்ம விசுவாசித்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். சிங்கத்தின் மேலும் நடந்து வலு சர்ப்பத்தையும் மிதிப்பாய். அவர் நாமத்தை நீ முற்றும் நம்பினதால் உன்னை விடுவித்து காத்திடுவார். அவர் நாமத்தை நீ முற்றும் நம்பினதால் உன்னை விடுவித்து காத்திடுவார். இயேசு நாமத்தை, இயேசு நாமத்தை நீ முற்றும் நம்பினதால் உன்னை விடுவித்து காத்திடுவார். சொல்லுவோம், இயேசு நாமத்தை நான் முற்றும் நம்பினதால் என்னை விடுவித்து காத்திடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். ஹல்லேலூயா. இயேசுவோட செட்டைகளின் கீழ் நமக்கு அடைக்கலம் உண்டு. இயேசுவோட செட்டைகளின் கீழ் நமக்கு நிறைவான பலன் உண்டு. ஆமென். அது மாத்திரம் இல்லைங்க, யாருடைய வீடுகளுக்குள்ளெல்லாம், யாருடைய சரீரத்திலெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பாய்ந்து ஓடுகிறதோ அந்த வீடுகளுக்குள்ளே, அந்த சரீரத்துக்குள்ளே விடுதலை உண்டு. எந்த சத்துருவும் அணுக முடியாது. ஆமென். லேவியராகமம் என்கிற புஸ்தகத்திலே, யாத்ராகமம் என்கிற புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களும் மோசேயும் ஆமென் அந்த எகிப்தை விட்டு புறப்படுகிற நாளிலே கர்த்தர் சொல்லுகிறார், ஆட்டுக்குட்டியை அடித்து ஆமென் ஹல்லேலூயா அதன் இரத்தத்தை உங்க வீட்டு நிலைக்கால்களிலே பூசுங்கள். எகிப்தியருக்கு வருகிற வாதை உங்க வீடுகளுக்குள்ள அணுகாமல் இருக்க வேண்டும் என்றால் அந்த இரத்தத்தை நீங்கள் பூச வேண்டும். இன்றைக்கும் கூட ஆமென் நமக்காக பஸ்கா ஆட்டுக்குட்டியாய் அடிக்கப்பட்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை நாம் விசுவாசிக்கும் பொழுது, ஆமென் அதை விசுவாசித்து நம்ம இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அப்பா உங்க ரத்தம் எங்க வீடுகளுக்குள்ளே இறங்க வேண்டும், எங்க வீட்டின் நிலைக்கால்களுக்குள்ளே பூசப்பட வேண்டும், எங்க பிள்ளைகள் மேலே, எங்க கணவர் மேலே, எங்கள் மனைவிகள் மேலே பூசப்பட வேண்டும் என்று நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த இடத்திலே ஒரு தெய்வீக பாதுகாப்பை கர்த்தர் கட்டளையிடுவார். உங்க நோய்கள் எது வேண்டுமானாலும் இருக்கலாம், நீங்க இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை சொல்லுகிற மாத்திரத்திலே என் தேவன் பெரிய விடுதலையை கட்டளையிடுவார். ஆமே, உங்க சிந்தனைகளிலே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பாய்ந்தோடும் பொழுது சிந்தனைகளிலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒரு விடுதலையை கர்த்தர் கட்டளையிடுவார். இன்றைக்கும் கூட நம்ம ஆமென் சேர்ந்து ஆராதிக்க போகிறோம். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் என்னை அணுகுவதில்லை. ஆமென். இருக்கிற இடத்துல கரங்களை தட்டி கண்களை மூடி நம்ம பாட போகிறோம். அப்பா, இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் இரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். நேசரின் இரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இயேசு பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ஆமென். இம்மட்டும் உதவின எபினேசர் இனியும் காத்திடுவார். உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவர். உங்க பிரச்சனைகளை காட்டிலும் என் இயேசு பெரியவர் என்று சொல்லுங்க. ஆமென். என் பிரச்சனைகளை காட்டிலும், என் சூழ்நிலைகளை காட்டிலும், என் போராட்டத்தை காட்டிலும், எனக்கு இருக்கிற ஆமென் சிறுமையை பார்க்கிலும், எனக்கு பிசாசானவன் கொண்டு வருகிற சோதனைகளை பார்க்கிலும், எனக்குள்ளே வாசம் பண்ணுகிற என் இயேசு கிறிஸ்து பெரியவர் என்று சொல்லி பாருங்க. ஆமென். மலைகளை பெயர்க்கத்தக்கதான விசுவாசம் உங்களுக்குள்ளே இருந்ததென்றால் கர்த்தர் எதையும் அசைய பண்ண வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆமென். இருக்கிற இடத்துல சொல்லுவோம், இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். இந்த உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இந்த உலகிலே இருக்கும் சாத்தானை விட என் இயேசு பெரியவரே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. மலைகள் குன்றுகள் விலகினாலும் மாறாது உம் கிருபை. மலைகள் குன்றுகள் விலகினாலும் மாறாது உம் கிருபை. அநாதி சிநேகத்தால் இழுத்து கொண்டீர், அணைத்து சேர்த்து கொண்டீர். சொல்லுவோம், என்னை அநாதி சிநேகத்தால் இழுத்து கொண்டீர், அணைத்து சேர்த்து கொண்டீர். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ஆமென். ஹல்லேலூயா. மலைகள் குன்றுகள் விலகி போகலாம், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போனா, ஆனால் என் அப்பாவின் கிருபையோ ஒரு நாளும் நம்மை விட்டு விலகுவது இல்லை. ஆமே. நமக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லி நம்பிக்கொண்டிருந்த மனிதர்கள் விலகினாலும் அந்த உதவி செய்கிற மனிதர்களை பார்க்கிலும் என் தேவன் மிகப்பெரிய சகாயராயிருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இருக்கிற இடத்துல ஆமேன் கண்களை மூடி, அப்பா நீங்க எனக்காக யாவையும் செய்து முடிப்பீங்க என்கிற விசுவாசத்தோடு, என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். ஆ, அல்லேலூயா, ஆ, அல்லேலூயா, ஆ, அல்லேலூயா, ஆமென். இயேசு நல்லவர். நான் விசுவாசிக்கிறேன். ஆமென். இந்த ஆராதனையில எங்களோடு சேர்ந்து ஆராதித்த உங்களை என் தேவன் நிச்சயமாய் நிலை நிறுத்தியிருப்பார் என்று, உங்கள் சூழ்நிலைகளில் இருந்து உங்கள் பிரச்சனைகளில் இருந்து விடுவித்திருப்பார் என்று தொடர்ந்து கர்த்தரை ஆராதிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.